PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு உங்களை சந்திச்சது. ஆஹ் நேரடியா நிகழ்ச்சிக்கு போயிடலாம் சார். ஆஹ் குறிப்பா வந்து ஆஹ் பரவலா இப்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இல்லா திண்டாட்டம் வந்து தமிழ்நாட்டுல வந்து பெரிய அளவுல இருக்கிறதா சொல்றாங்களே சார், இது உண்மையா இல்ல வந்து திமுக சொல்றது உண்மையா?
இல்ல இல்ல திமுக சொல்றது பொய். வேலையில்லா தமிழ்நாட்டுல அதிகமா இருக்குங்கிறது உண்மை. ஆனா லார்ஜர் பர்ஸ்பெக்டிவ்ல இந்தியாவுக்கான கேஎல்இஎம்எஸ் உடைய தகவல்கள், ஆர்பிஐ உடைய கேஎல்இஎம்எஸ் உடைய தகவல்கள் நேற்றுக்கு பெரிய அளவுல டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்திருக்கு. இதை பற்றி ஏற்கனவே இரண்டு மாதத்துக்கு முன்னாடியும் டைம்ஸ் ஆஃப் இந்தியால தகவல் வந்தது. அது என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம நாட்டுல மூணு பிரச்சனை இருக்கு. ஒண்ணு, பத்தொன்பதிலிருந்து இருபத்தொன்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் அன்எம்ப்ளாய்டா இருக்காங்க. அது வந்து எவ்வளவு இருக்கலாம், எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதாவது வந்து அவன் ஒரு மனிதன் வ வளரும் போதே அவனுக்கு டக்குன்னு ஏதோ ஒரு வேலை கிடைத்து விடுகிறதா அப்படின்னு பார்த்தா பத்தொன்பது டு இருபத்தி ஒன்பது பொசிஷன் வந்து கேரளால, தமிழ்நாட்டுல, குஜராத், இதுல ஆஹ் ஹரியானால, ஆஹ் கோவால ரொம்ப வந்து மோசமா இருக்கு. முப்பத்தைந்து சதவிகித இளைஞர்கள் அல்லது இளைஞிகள் பத்தொன்பது டு இருபத்தி ஒன்பது வேலை இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற தகவல்களை உங்களுக்கு எடுத்து சொல்லுது. ரெண்டாவது தகவல் இந்தியால இருக்கக்கூடியது என்னன்னா, அண்டர் எம்ப்ளாய்டு. அதாவது நானும் நீங்களும் வேலை செஞ்சாலே போரும்னும் போது நீங்க உங்க நண்பரை கூப்பிட்டு வந்து அவர் உதவியா இருப்பாருன்னு சொல்றதும், நான் வந்து ஒருத்தர் கூப்பிட்டு வந்து இவர் உதவியா இருப்பாருன்னு சொல்றதும், இப்ப நாலு பேர் சேர்ந்து அதே வேலையை செய்யறதும், அந்த ரெண்டு பேர் வந்து அண்டர் எம்ப்ளாய்டு, அவசியம் இல்லை, ஆனால் அவர்கள் உள்ளே வர்றாங்க அப்படிங்கிற. இப்போ விவசாயம் அந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள நீங்க போவீங்கன்னா அண்டர் எம்ப்ளாய்டு அப்படிங்கிற அடிப்படையில வருது. மூணாவது விஷயம் வந்து கிராமம், செமி அர்பன், நகரம், இதுல வந்து எப்படி இருக்கு, படித்தவர்களுடைய நிலை இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த தகவல் வந்து பெரிய அளவுல விவாதிச்சிருக்கு. இது தொடர்ந்து தெரிந்த ஒரு விஷயம்தான். இதுல திமுக ஊடகங்கள்ல பேசும்போது ஒன்பது சதவீத வேலையில் வேலை இல்லாம இருக்காங்க, ஒன்பது சதவீத பேர் வேலை இல்லாம இருக்காங்க, நாலு சதவீதமா தான் இருந்தது இதுக்கு முன்னாடின்னு எல்லாம் உங்ககிட்ட ஒரு கதையை சொல்லுவாங்க. நாம பேசுறது வந்து இந்தியர்களுடைய வேலையில்லா தன்மையை பற்றி கிடையாது. நாம பேசுறது பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்பது வயது, பதினைந்துல இருந்து இருபத்தி ஒன்பது வயதுக்கான அந்த இளைஞர்களை பற்றி தான் அப்படின்னும் போது இந்த ஐந்து மாநிலங்கள் மோசமா இருக்கு. ஆனால் வறுமையில் திளைக்கின்ற மாநிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், அல்லது பீகாரா இருக்கட்டும், அல்லது சத்தீஸ்கரா இருக்கட்டும், அங்க இந்த வயசுல இருக்கிறவங்க எல்லாம் அதிக வேலையில இருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தும். சோ இது ரெண்டும் எதை காட்டுது அப்படின்னு சொன்னா, இந்த நாடுல ஒரு நூறு நூத்தி இருபது வருடங்களாக இருந்த சில விஷயங்கள்ல தழைத்து இருந்த தமிழ்நாடு இறங்கி இருக்கு. இதே நூத்தி நூறு வருடங்களாக பின்தங்கி இருந்த உத்தரப்பிரதேசோ பீகாரோ சத்தீஸ்கரோ வளர்ந்திருக்கு அப்படின்னா அது ஆட்சியல் சார்ந்த ஒரு விஷயம். இதைத்தான் முதல்ல எடுத்து வைக்கிறாங்க. ரெண்டாவது நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு ஆள் வந்து ஒரு நாளைக்கு வேலை செய்யறான், உடனே அந்த வாரத்துல அவன் வேலை செஞ்சுட்டான்னு கணக்குல எடுத்துப்பாங்க. அவன் ஒரு நாள் வேலை கிடைச்சிச்சுன்னா அவன் வந்து அவனும் எம்ப்ளாய்டு ஆயிடுவான் அப்படின்னு பார்த்தா அது ஆறு சதவிகிதம் அப்படி இருக்காங்களாம். அதாவது இந்தியர்கள் அவன் மீதி ஆறு நாள் என்ன பண்றான்னு தெரியாது, தூங்குறானா இல்ல தண்ணி அடிக்கிறானா இல்ல டாஸ்மாக்ல ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறானா தெரியாது. இந்த அன்னியன் படத்துல வர்ற ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுக்கிறேங்கிற மாதிரியான ஒரு கேட்டகரி வந்து ஆறு புள்ளி ஏழு சதவீதம் இருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியம் வந்து ஒரு மாதத்துல ஒரு நாள் வேலை செஞ்சா, ஒரு நாள் வேலை செஞ்சாலே அவர் வந்து இந்த மாதத்துல எம்ப்ளாய்டு ஆயிட்டாருங்கிற கேட்டகரியிலேயே மாதத்திலேயே ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி மூணு புள்ளி ரெண்டு சதவீதம் பேர் இருக்காங்க. இதெல்லாம் என்ன நமக்கு சொல்லுதுன்னு சொன்னா, உண்மையை சொன்னா இதெல்லாம் புறந்தள்ள வேண்டிய ஒரு விஷயம். நூறு பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னா அதுல மூணு பேர் வேலை இல்லாம இருக்காங்க அப்படின்னா நம்ம நல்லாதான் இருக்கும், புறந்தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அன்எம்ப்ளாய்மெண்ட் கம்மியா இருக்கு, ஆண்கள்ல பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாததுங்கிறது வந்து அதிகமா இருக்கு அப்படிங்கிறது வந்து சமூக நீதியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் தான். அதாவது மெத்தாடிக்கல் ஒர்க்ஸ் பெண்கள் எடுத்துக்கிட்டு செய்வாங்க, ஆண் அப்படி பண்ண மாட்டான். ஏ போர் அடிக்குதுப்பா வேற ஏதாவது இடத்துல மாத்தி விடுன்ட்டு கிளம்பி போயிடுவான். அதே மாதிரியே வில்லேஜை பொறுத்த வரைக்கும் கிராமத்தில் இருப்பவர்கள்ல பத்து பர்சன்ட் தான் வேலை இல்லாம இருக்காங்க. ஆனால் நகரத்தில் இருப்பவங்கள்ல பதினேழரை சதவீதம் வேலை இல்லாம இருக்காங்கன்னு சொல்றது ஆட்சியல் சார்ந்த ஒரு விஷயம். நகரத்துக்கு வந்த உடனே அவன் கெட்டு போயிடுறானா அல்லது சோம்பேறி ஆயிடுறானா அல்லது வேற விதங்கள்ல போயிடுறானா, ரஞ்சித் நடத்துற கூட்டத்துக்கு எல்லாம் போயிடுறானா, இந்த மாதிரியான, அல்லது ஆனா ஆம்ஸ்ட்ராங் விஷயத்துல போய் மாட்டிக்கிறானா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த கேட்டகரிக்குள்ள வந்துருது. இப்ப நாம பார்க்க வேண்டியது முக்கியமான தகவல்கள் இதுல என்ன அப்படின்னு சொன்னா, விவசாயத்தில் நம்மளுடைய வேலை வேலை செய்பவர்கள் ஓரளவுக்கு குறைந்திருக்காங்க. ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன்லயோ வர்த்தகத்திலேயோ அதிகம் வந்திருக்காங்க. இதெல்லாம் வேலையில்லா தன்மையை பற்றி வருகின்ற தகவல்கள். இது எதையுமே உங்க டிவி விவாதத்துல அந்த ஆறு தொலைக்காட்சியும் சரி அல்லது நாலு நெறியாளர்களும் சரி கண்டிப்பா அதை வந்து எடுத்து சொல்லவே மாட்டாங்க.
ஆ.
இது டேட்டா வந்து தெள்ள தெளிவா வந்திருக்கிற ஒரு டேட்டா. ஆனால் இதுல இதுல இன்னும் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து செக்டார்ல அதிகமான வேலை வாய்ப்புகள் இருந்தாலும் அக்ரிகல்ச்சர் தான் இன்னைக்கும் டாப்ல இருக்கு. நம்ம நாடினுடைய எதிர்காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் தான் இன்னும் டாப்ல இருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன், ட்ரேடு, டிரான்ஸ்போர்ட் எல்லாம் அதற்கு பின்னாடி வந்திருக்கு. ஆனால் இதை பற்றி அப்ப மோடி கவலைப்படலையா? அவர் எப்படி வந்து மூணாவது முறை வாக்கு கேட்டாரு? ஆஹ் வேலை இல்லாத திண்டாட்டம் தான் இருக்குன்னு நாங்க சொன்னோமே அப்படின்னு யாராவது பேசுவாங்கன்னா, மோடி ஐயா பண்ணது என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய பேருக்கு இந்த ஸ்டார்ட் அப்னுடைய லோன்ஸ் கொடுத்தாரு. அவங்கள நீங்க எம்ப்ளாய்டுன்னு சொல்ல மாட்டீங்க. அவங்கள அவங்க வந்து ஒரு வரையறைக்குள்ள வரல, வரையறைக்குள்ள வரல, அவங்கள நீங்க எம்ப்ளாய்டுன்னு சொல்ல மாட்டீங்க.
அவங்க செல்ஃப் எம்ப்ளாயில போடுவாங்க.
ஆஹ் அதே மாதிரியே ஒரு ஒரு வேலையை நம்பிட்டு இருக்கிறவரு ஒரு வேலையை நம்பிட்டு இருக்கிறவரு அந்த வேலை கிடைக்கலன்னும் போது ஓலாவோ அல்லது ஊப்பரோ அல்லது ரேபிடோலையோ பைக்கோ அல்லது டாக்ஸியோ ஓட்டினா அவரை நீங்க எம்ப்ளாய்டுன்னு சொல்ல மாட்டீங்க. சம்பாத்தியத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் வேலை இருக்கா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா அது இல்லை அப்படிங்கிற அந்த குறைபாடு வருது. ஆனால் ஐஎல்ஓ உங்களுக்கு ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி கொடுத்த தகவல் படி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இருந்த சுய வேலை வாய்ப்புங்கிறது இப்ப ஐம்பத்தைந்து சதவீதத்துக்கு உயர்ந்திருக்கு. இருபத்தைந்து வருடங்களாக அப்படியே இருந்தது, ஐம்பத்தி ரெண்டாகவே இருந்தது, இப்போ உயர்ந்திருக்கு அப்படிங்கிற அடிப்படையில நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன கேட்பேன் அப்படின்னா, மோடி ஐயா அதையும் சொல்லியிருக்காரு, ஐயா இபிஎஃப் பிஎஃப்ல வந்து தெள்ள தெளிவா இத்தனை பேரை நாம காட்டுறோம், இத்தனை பேரை நம்ம காட்டுறோம், நீங்க அதை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. இருபத்தொன்பது மில்லியன் தான் மன்மோகன் சிங் ஐயாவுடைய ஆட்சி காலத்துல அந்த பத்து வருடத்துல வேலை வாய்ப்பு அப்படின்னு புதிதாக கொடுக்கப்பட்டது. நூத்தி இருபத்தி ஆறு மில்லியன் வந்து இந்த இந்த பத்து ஆண்டு காலத்துல கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னா அதையும் இவங்க மறுதளிக்கிறாங்க. ஆனால் நாம பார்க்க வேண்டியது என்னன்னா, மோடி ஐயா பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த அண்டர் எம்ப்ளாய்டு அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த செக்டாரை வெளில கொண்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ண வேண்டும். அது எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப நான் வேலையில இருக்கேன், நான் டிடிஎஸ் கட்டிடுறேன், எனக்கு ஒரு வருமானம் வருது, நான் டாக்ஸ் டிடக்டட் சோர்ஸ் கட்டிக்கிறேன், என்னை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நான் வேலையில இருக்கேன், ஆனால் டிடிஎஸ் கட்டுகின்ற அளவுக்கு, டாக்ஸ் கட்டுகின்ற அளவுக்கு அல்லது டாக்ஸ் பிடிக்கக்கூடிய முதலாளிகளுக்கு கீழே நான் வேலை செய்யல அப்படின்னு சொன்னா, நான் அறிவித்தால் எனக்கு ஒரு இன்சென்டிவ் கவர்மெண்ட்ல இருந்து வரும்னு சொன்னா நான் வந்து அறிவிப்பேன். நான் வந்து வேலையில இருக்கேன், நான் வேலையில இருக்கேன், ஆனா உங்களுக்கு என்ன தெரியல, காரணம் நான் டாக்ஸ் கட்டல அப்படிங்கிற அடிப்படையில இருக்கிறவங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு நடந்தால், அதாவது ஒரு சின்ன இன்சென்டிவ், நீ வந்து இதை சொன்னீன்னா நான் வந்து இந்த அமௌண்ட் உனக்கு மாசம் கிடைக்கிற மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா இந்த உண்மை தகவல்கள் வெளில வர ஆரம்பிக்கும். இப்ப நாம கவலைப்பட வேண்டியது, இந்தியாவுல ஒன்பது சதவீதம் பேர் அன்எம்ப்ளாய்டா இருக்காங்கன்னு சொல்லியிருக்கிற இந்த தகவல், குறிப்பா பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்லியிருக்கிற தகவல் தவிர நான் தகவலை நம்ம சீரியஸா எடுத்துக்கணும். ஏன்னா இந்தியா தான் உலகத்திலேயே இளைஞர்கள் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய நாடு. அதாவது வயதானவர்கள் இருந்துட்டு இருப்பாங்க, அவர்களால் பிரயோஜனம் இல்லைன்னு நான் சொல்லல, அவர்களால் நேரடி பயன் இருக்காது, எனர்ஜெட்டிக் ஒர்க்ல இருக்காது.
ஆமா.
இந்தியா இன்னும் ரத்த துடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு நாடு. உலகத்திலேயே சைனாவை மீறி ஒர்க் ஃபோர்ஸ் யூத்ல வந்து வேலை செய்கின்ற இளைஞர்கள் அதிகம் இருக்கக்கூடிய நாடு சைனாவை விட இந்தியா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய மிகப்பெரிய அசட். நம்மளுடைய அசட் நீர்வளமோ மின்சாரமோ அல்லது மிகப்பெரிய அந்த விவசாய இதுவோ அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய வளமே நம்மளுடைய மக்கள் தொகை தான். அதுல இளைஞர்கள் அதிகமா இருக்காங்கிறது நல்ல விஷயம். இதை எப்படி கொண்டு போகணுங்கிறத உறுதியா மோடி ஐயா இந்த அமிர்த் கால்ல பார்க்கணும். அதுக்காக மட்டும் இந்த தகவலை உங்க முன்னாடி வைக்கிறேன்.
ஆ சார், அப்புறம் இந்த நிதி ஆயோக் அதுல வந்து தமிழகம் வந்து நம்பர் ஒன்னுன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா annamalai வந்து அப்படிலாம் இல்ல, நிறைய இடத்துல பின்தங்கி இருக்குன்ற மாதிரி சொல்றாரு. இது ஒரு கருத்து முரணா இருக்கு.
நிறைய இடத்துல இல்ல, முக்கியமான இடத்துல எல்லாம் முக்கியமான இடத்துல எல்லாம் பின்தங்கி இருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு நான் வந்து உங்ககிட்ட வந்து மார்க் சொல்றேன். ஆஹ் நான் வந்து கிட்டத்தட்ட நானூறு ஐநூறுக்கு நானூறு வாங்கியிருக்கேன் அப்படின்னு நான் சொல்றேன். எனக்கு டாக்டர் சீட்டு கொடுங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா நான் பிசிக்ஸ்ல ஃபெயில் ஆயிட்டதை உங்களுக்கு சொல்லலை. நீங்க எப்படி எனக்கு டாக்டர் சீட் கொடுப்பீங்க? கட் ஆஃப் மார்க் தானே பாப்பீங்க. நான் திரும்ப திரும்ப எதை எடுத்துக்கொள்ளுகிறேன், இன்னைக்கு பத்திரிகை விளம்பரம்லாம் வந்திருக்கு, ஸ்டாலின் ஐயாவின் நல்ல ஆட்சி, நிதி ஆயோக்கே சொல்லிடுச்சு, மத்திய அரசே சொல்லிடுச்சு. நல்ல வேளை மத்திய அரசுன்னு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஒன்றிய அரசுன்னு போட்டாங்களான்னு நான் பார்க்கணும். சோ இதையெல்லாம் விளம்பரத்துல கொண்டு வந்து சொல்றாங்க.
<laughs>
நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அகண்ட பாரதமாக இந்தியா இருந்த போது தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருந்தது. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய ராஜா கதைகள் எல்லாம் எடுத்துட்டு போனீங்க அப்படின்னு சொன்னா அது சேர சோழ பாண்டியனா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடியா இருக்கட்டும், தமிழ்நாடு என்றைக்குமே, அதாவது நான் பல உதா விவாதத்துல சொல்லியிருக்கோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பாரதி பாடுறான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இவங்கெல்லாம் நீதி கட்சியை கூட அப்ப துறக்கல, ஈவே ராமசாமி ஐயாக்கு அன்னைக்கு சாயங்காலம் எல்லாம் வேற வேலை இருந்தது அந்த காலகட்டம். அந்த காலகட்டத்திலேயே அஹ் தமிழ்நாடுனுடைய கல்விங்கிறது நல்லாதான் இருந்தது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்காக இவங்க யாருமே ஒண்ணுமே செய்யலைன்னு நான் சொல்ல மாட்டேன். காமராஜ் என்பவர் வந்ததுக்கு பிறகு அது பல்கி பெருகி போச்சு அந்த பள்ளிங்கிறது. இன்னைக்கு இவங்க படிக்கிறவங்க படிக்கிறவங்கன்னு சொல்றதெல்லாம் அட்டண்டன்ஸை தான் சொல்றாங்க. நாற்பத்தி நாலு சதவீதம் பேர் கல்லூரியில இருக்காங்க, நாற்பத்தி நாலு சதவீதம் பேர் மேல் படிப்புல இருக்காங்கன்னு அட்டண்டன்ஸை தான் சொல்றாங்க. ஆனால் ஆஹ் திறமையை வளர்த்திருக்காங்களா அப்படின்னு கேட்டா எயித்து ஸ்டாண்டர்ட் ப்ரொஃபிஷியன்சி அதே அதே நித்தி ஆயோக் சொல்லுது. அதுல தமிழ்நாடு வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கு. தற்கொலைகள் சூசைட்ஸ் வந்து இந்த மூணு வருடத்துல மட்டும் பதினேழு சதவீதமா இருந்தது இருபத்தி ஐந்து சதவீதமா ஆயிருக்கு. தற்கொலைகள் எதுக்கு நடக்குது? எல்லாம் காதல் தோல்வியிலேயே செத்து போறான் கிடையாது. அவனால் அவனுக்கு வாழ முடியல அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தாலும், ஏதோ ஒரு நிர்பந்தம் வந்தாலோ, அல்லது அடிச்ச சரக்குல சரியான மிக்சிங் இல்லைனாலோ, டி ஆர் பாலுவோடைய சரக்கு எதையாவது அடிச்சு தொலைச்சிருந்தாலோ அவன் தற்கொலையில செத்து போறான். அந்த விஷயத்தை எடுத்து சொல்லுது. அடுத்தது காணாமல் போன குழந்தைகள். நான் வந்து உங்களுக்கு பலமுறை சொல்றேன், எல்லா விவாதத்திலையும் சொல்றேன், கடந்த நூத்தி தொண்ணூறு வருடங்களாக, குறிப்பா பிரிட்டிஷ் ஆண்ட அந்த நூறு வருடங்களும் கடைசி நூறு வருடங்களும், இந்தியாவுடைய இந்த எழுபது வருடங்களும் எழுபத்தி ரெண்டு வருடங்களும் ஒரு பெரிய மிஷினரியுடைய வேலையே இந்தியாவின் பாப்புலேஷனை குறைப்பதற்கான வேலை. குறைப்பதுன்னா ஒன்னா முடிச்சு விட்டுறணும், அப்படி இல்லைன்னா அவர்களை ஆஹ் மதம் மாற்றி விட வேண்டும். இத ஏன் செய்யறாங்கன்னா, உலகத்துல ஐந்தாவது மனிதன் எல்லாமே இந்தியனா இருக்கான். உலகத்தில் இருக்கக்கூடிய ஐந்து மனிதர்களில் ஒருவன் இந்தியனா இருக்கான். இந்தியனா இருக்கான்னா நானும் நீங்களும் நினைக்கிறது பிரதானமா அவன் இந்துவா இருப்பான்னு.
அது உண்மையும் இல்லை, இப்போ நிறைய மாறிடுச்சு. ஆனால் இதை குறைப்பதற்கான வேலையை செய்யறாங்க. அடுத்த நூறு வருடத்துல அடுத்த நூறு வருடத்துல இந்தியாவுடைய முக்கியமான, இப்ப அவங்க எங்கெல்லாம் வர்றாங்கன்னா கடலோர மாநிலங்கள், மாவட்டங்கள், எல்லையோர மாவட்டங்கள், அந்த இடத்துலதான் வியாபிச்சு இருக்காங்க. நீங்க தமிழ்நாட்டிலே உங்களுக்கு தெரியும், நாகப்பட்டினம், அதுக்கு பின்னாடி கன்னியாகுமரி, அந்த இடத்துல என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இங்க மகாராஷ்டிரால தெரியும், அங்க குஜராத்ல தெரியும், அங்க மணிப்பூர்ல எல்லையோர ஆஹ் ஏரியால அவங்க இந்த சைடு பூரா கார்னர்ஸ பூரா கவர் பண்ணிட்டு அடுத்தது எங்க வர்றாங்க அப்படின்னு சொன்னா சென்னை. சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த தண்ணி விஷயத்துல பெருசா எந்த முடிவும் எடுக்காம பாத்துக்கிட்டு இங்க இருக்கிறவனெல்லாம் சரி நாமளும் சம்பாதிச்சோம் பாரு, ஏதோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அப்பா வாங்கினாரு, இன்னைக்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கு கேட்கறான்ட்டு வித்துட்டு போயிடுற வேலையை பண்ணி இதை பிரிட்டிஷ் காலனியாக மாற்றக்கூடிய வேலைகள் எல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுலதான் இங்க அடுத்த ஸ்டெப் நாம என்ன பாக்குறோம்னா, காணாமல் போன குழந்தைகள் இருபத்தி ரெண்டு சதவீதத்துல இருந்து முப்பத்தி மூணு சதவீதமா மாறி இருக்கு. குழந்தைகள் எதுக்கு காணாம போறாங்க? குழந்தைகிட்ட இருந்து கிட்னியா திருட போறான் கிடையாது. அவர்கள் குழந்தை வைத்துக் கொண்டு செய்கின்ற வேலையே வேற. இது எல்லாம் தெள்ள தெளிவா நடக்குது. அப்புறம் ரொம்ப முக்கியமா நாம பார்க்க வேண்டியது வந்து மொத்த வேலை வாய்ப்பு, அதாவது உற்பத்தி சார்ந்த வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புங்கிறதுல எத்தனையோ இருக்கு, தயாரிக்கின்ற அந்த உற்பத்தி சார்ந்த வேலை வாய்ப்புல குறைஞ்சிருக்கு. ஆனா இதெல்லாம் கம்யூனிஸ்ட் பேசாது, வாயை திறக்கவே திறக்காது. பட்டியலின மக்களுக்கு எஸ்சி எஸ்டிக்கு மேல இருக்கக்கூடிய குற்றங்கள் மட்டும் ஐந்து சதவீதம், அதாவது பிப்டி பர்சன்ட் அதிகமாயிருக்கு. ஏழு புள்ளி ஒன்பதுல இருந்து பன்னிரெண்டு புள்ளி ரெண்டா மாறி இருக்கு. இது எல்லாத்தையும் அவங்க மறைக்கிறாங்க. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் வன்கொடுமை, அந்த கதையெல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த பா குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இருபது சதவீதத்துல இருந்து இருபத்தைந்து சதவீதம் ஆயிருக்கு. இதெல்லாம் தைரியமா இருந்தா அவங்க பத்திரிகையில போடணும், ஐயா தமிழ்நாடு இப்படி இருக்குது, நாங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஆஹ் மதம் சார்ந்தவர்களோட நாங்க ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம், இந்த வேலை இப்படித்தான் இருக்கும், நாங்க முடிஞ்ச அளவுக்கு க- கட்டுப்படுத்த முயற்சி பண்றோம், இந்த தவறுகள் வெளில வராம பாத்துக்கிறோம் அப்படிங்கிற வார்த்தையே சொல்லாம பதினா பதினாறில் பதிமூணில் நன்றாக இருக்கிறது, பதினாறில் பதிமூணில் நன்றாக இருக்கு அப்படின்னா அந்த பதிமூணில் எந்த நிலையில இருக்கு? ஏழாவது இடமா, ஆறாவது இடமா, ஐந்தாவது இடமா, ஒன்பதாவது இடமா? டாப்ல இருக்குன்னா நீங்க எதை சாப்பிட சொல்றீங்கிறது வேணும் இல்ல. சோ ஒண்ணு மட்டும், பாவர்ட்டியில வந்து தமிழகம் வந்து முதலிடத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அடுத்த இண்டெக்ஸ் ஒண்ணு வருது, பட்டினி சாவில் எத்தனை எந்த பொசிஷன்ல இருக்கு அப்படின்னு கேட்டா பட்டினி சாவில் ஆறாவது இடத்துல இருக்கு. சோ உண்மையை மறைத்து மறுதளித்து ஒரு பொய்யை சொல்லி ஒரே ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய சில பக்கங்கள்ல பொய்யை மட்டும் எடுத்து வெளில கொண்டு வந்துட்டு உண்மையை மறைச்சிட்டு பண்ற வேலையை அதை காட்சி ஊடகங்கள் மூலமா ஆறு தொலைக்காட்சியும் நாலு நெறியாளர்களும் செய்யறதுங்கிற அயோக்கியத்தனம் வெளியில தெரியணும். ஒரு ரிப்போர்ட்டை படிக்கிறதா இருந்தா எல்லா ரிப்போர்ட்டுமே நேர்மையானதுன்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இதே நித்தி ஆயோக் போன வருடம் பேசும் பொழுது இருபத்தைந்து கோடி இந்தியர்களின் ஏழ்மை நிலையை உயர்த்தி இருக்கிறார். அதாவது வந்து அவங்க ஏழ்மை நிலையிலிருந்து வசதிகள் நிறைந்த, அவங்க பணக்காரன் ஆயிட்டாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, வசதிகளை சார்ந்து உயர்ந்திருக்காங்கன்னு சொல்லும் பொழுது அதை கதை விட்டதுன்னு சொன்னாங்க கம்யூனிஸ்ட் நண்பர்கள். ஆனால் இப்போ பத்திரிகையில விளம்பரம் கொடுக்குறாங்க. மக்கள் கொஞ்சம் உஷாரா இருக்கணும்னு மட்டும் வேண்டி கேட்டு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவா கொடுத்துருக்கிறீங்க பதில. இந்த பட்ஜெட் தாக்கல் பத்தி ஒரு இது சார். இப்ப அடுத்து பட்ஜெட் தாக்கல் பண்ண போறாங்க இல்லையா? அது என்ன மாதிரியான நிகழ்வுகளை பார்லிமெண்ட்ல உருவாக்கும்? அதை பத்தி ஏதாவது ஐடியா இருக்கா?
இல்ல, உண்மையை சொன்னா இன்ட்ரீம் பட்ஜெட்ல இருந்து பெருசா வேறுபடாது. ஏற்கனவே அவங்க கொடுத்த பட்ஜெட் இருக்கு இல்லையா, அதுல இருந்து பெருசா வேறுபாடுகள் இருக்காது. ஆனால் நீங்க பார்க்க வேண்டிய ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஆட்சி போகும்போது நிறைய சலுகைகளை அள்ளி வீசிட்டு போகும், வந்த உடனே நிறைய விலையை உயர்த்தி அதை சரி பண்ணும். இது வந்து பிரணாப் முகர்ஜி செய்திருக்காரு, ப சிதம்பரம் செய்திருக்காரு. யாரா இருந்தாலும் இப்படித்தான் ஆட்சியை நடத்துவாங்க. ஆனால் பிஜேபியுடைய நேர்மை பாருங்க, அது போகும் பொழுது இன்ட்ரீம் பட்ஜெட்ல கூட எந்த சலுகையும் கொடுக்கல. எதையும் ஆஹ் உங்களுக்கு வந்து இந்த இதை வச்சுக்கோ, இது நீ ஆயிரம் ரூபாய் வச்சுக்கோ, உன் சித்தப்பாக்கு ஆயிரம் ரூபாய் கொடு, அப்புறம் அவருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடு, நான் பத்தியா குடும்பத்துக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்னு போடுறது, இந்த அயோக்கியத்தனங்கள் எல்லாம் பிஜேபி செய்யல. வந்த உடனே அது வந்து பயங்கரமா விலைகள் எல்லாம் ஏத்தி, ரேட்டெல்லாம் ஏத்தி, இப்ப வரிகள் எல்லாம் ஏத்தி பண்ணுவான்னு கேட்டா பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் இந்திய அரசியல் வரலாற்றுல எவ்வளவு பெரிய மேதைகள்லாம் பட்ஜெட் கொடுத்திருக்காங்க, சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஆனால் இது வந்து நடக்கல. அது வந்து ஒரு நல்ல விஷயம். காரணம், நிர்மலா சீதாராமன் மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் அப்படின்னா என்னன்னு தெரிந்து அந்த நிதியமைச்சர் பதவிக்குள்ள வந்திருக்கிறதுனால அவங்க போய் ஹார்வர்ட்ல ஹார்வர்ட்ல எல்லாம் படிச்சு, ஆக்ஸ்போர்ட்ல எல்லாம் படிச்சு அங்கெல்லாம் கதை விட்டவங்க இல்லை. அவங்க நேர்மையா தன்னுடைய வாழ்க்கைய கொத்தமல்லி எப்படி வாங்கணும், க கருவேப்பிலை எப்படி வாங்கணும் தெரிந்த நிலையில இருந்து வந்திருக்கிறதுனால சாதனையாக, முதல் முறையாக மிகப்பெரிய சாதனையாக அவங்க தொடர்ந்து ஒரு பட்ஜெட்டை கொடுக்க போறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சந்திரபாபு நாயுடு பேசியிருக்கிற ஒரு நல்ல விஷயம், அதை வந்து கணக்குல எடுத்துக்கணும். அது இந்த பட்ஜெட்லயே வந்ததுன்னா ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும், அல்லது அடுத்த பட்ஜெட்டுக்குள்ளேயாவது வரணும். அது என்னன்னா, எட்டு கோடி பேர் வந்து இந்தியாவுல வருமான வரி கட்டுறாங்க. இந்தியாவுடைய பாப்புலேஷன் நூத்தி நாற்பது கோடி. எட்டு கோடினா இன்ட்டு மூணு வச்சுக்கோங்க, இருபத்தி நாலு கோடி மக்கள் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள்னு எடுத்துக்கிட்டா இருபத்தி நாலு கோடி பேர்னு வச்சுக்கோங்க, அல்லது இருபது கோடின்னு வச்சுக்கோங்க. இவர்கள் கொடுக்கின்ற அந்த டைரக்ட் டாக்ஸுங்கிறது மிகப்பெரிய பணம் இல்லை. இந்த பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு லட்சம் முப்பத்தைந்து லட்சம் கோடி பட்ஜெட்டா இருக்கும்னா இந்த இன்டைரக்ட் டாக்ஸ் டைரக்ட் டாக்ஸ் மூலமா வர்ற பணம் வந்து பெரிய பணம் கிடையாது. இப்ப நான் வந்து டாக்ஸ் கட்டணும்னா ஒரு ஆடிட்டர்கிட்ட போய் எத்தையாவது குறைச்சு கூடையா, அதுக்கு தானே உனக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், எல்லாம் போடு, இப்போ இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல வராம பாத்துக்க டாக்ஸ்ன்னு சொல்லித்தான் நான் டாக்ஸை கட்டுவேன். எங்க அப்பா அம்மா அப்படித்தான் பண்ணிருப்பாரு, எங்க கொள்ளு தாத்தாவும் அப்படித்தான் பண்ணிருப்பாரு. கொள்ளு தாத்தா பண்ணிருக்க முடியாது, ஏன்னா காங்கிரஸ் ஆண்டுட்டு இருந்தது, தொண்ணூறு சதவீதம் எல்லாம் வாங்கிச்சு டாக்ஸ், தொண்ணூறு சதவீதம் டாக்ஸ் அப்படிலாம் வாங்கிச்சு. அது கதை வேற, இப்ப வந்து நிலைமை வேற. ஆனால் அதுக்கு அதுக்கு நாயுடு என்ன சொல்றாரு, இப்ப நான் வந்து கடந்த மூணு வருடங்களாக இருபத்தைந்தாயிரம் ரூபாய் டாக்ஸ் கட்டுறேன், நீங்க வந்து கடந்த மூன்று வருடங்களாக நாற்பதாயிரம் ரூபாய் டாக்ஸ் கட்டுறீங்கன்னு சொன்னா அடுத்த ஐந்து ஆண்டுகள் நீங்க டாக்ஸ் கட்டாதீங்க. அதுக்கு பதிலா ஒரு குடும்பத்தை தத்தெடுத்துக்கோங்க. இந்த இருபத்தைந்தாயிரத்தை நான் வந்து அந்த தத்தெடுத்த குடும்பத்துக்கு ஒரு வருடத்துல வங்கி மூலமாக வங்கி மூலமாக வெவ்வேறு காரணங்களுக்காக, படிக்கிறதுக்காக அல்லது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக அல்லது ஒரு நகையை மாத்துறதுக்காக அல்லது ஒரு ஆஹ் காதுகுத்தை செய்யறதுக்காக ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களுக்கு பணம் தேவைப்படும் போது அதை கொடுத்துட்டு வங்கி மூலமாக கொடுத்துட்டு, இந்த பாரு ஐயா, நான் போன வருடம் வரைக்கும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் டாக்ஸ் கட்டிட்டு இருந்தேன், என்னுடைய வருமான நிலையில் ஒன்றும் உயரல, இப்ப நான் வந்து இந்த ராமசாமியோட குடும்பத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இப்படி கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கு.
மருத்துவ செலவு.
அந்த மாதிரி நீங்க உங்களுடைய நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு குடும்பத்தை தத்து எடுத்துக்கிட்டு இருபதாயிரம் இருபதாயிரம். இப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, எனக்கு இந்த ராமசாமி குடும்பத்தோட ஒரு சின்ன கனெக்டிவிட்டி வருது. அவர்களுடைய பிரச்சனையை நான் இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலாம் கொடுக்க முடியாதுங்க, அப்படிலாம் பண்ண மாட்டேங்க, நீங்க வந்து வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கோங்கன்னு சொல்ல மாட்டேன். ஒரு ரெண்டாயிரமோ மூவாயிரமோ நாலாயிரமோ உம் சேர்த்து கொடுப்பேன். அல்லது பத்தாயிரமோ இருபதாயிரமோ தேவைப்பட்டுச்சுன்னா ஏ கொஞ்சம் ஹெல்ப் பண்றான் அந்த குடும்பத்துக்குன்னு யாரையாவது அதுல கொண்டு வருவேன். இதை ஆர்வத்தோட செய்வேன். எதை நான் ரொம்ப மோசமாக ஆடிட்டர் எல்லாம் கொடுத்து ஏமாத்தணும் அதை அப்படியே ஒரு ஆர்வத்தோட செய்வேன். இப்படி குடும்பங்களை தத்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை வந்ததுன்னு சொன்னால் எட்டு கோடி குடும்பம் வரி கட்டுகிறது, எட்டு கோடி குடும்பம் ஏழ்மை நிலையிலிருந்து மேல வந்துடும். இருபத்தி நாலு கோடி இந்தியர்கள் வரி கட்டுறாங்க, இருபத்தி நாலு கோடி இந்தியர்கள் ஏழையிலிருந்து பணக்காரன் ஆயிடுவாங்க. இதை செயல்படுத்துங்க, செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு விவாதம் வந்திருக்கு. அதை இந்த பட்ஜெட்டோ அல்லது அடுத்த பட்ஜெட்டோ எடுத்துக்கணும்னு சொன்னா அது பெரிய மறுமலர்ச்சியா இருக்கும். அப்படிப்பட்ட விஷயத்த பண்ணணும். மற்றபடி மிடில் கிளாஸுக்கு முடிந்த அளவுக்கு ஆஹ் நல்லது செய்யலைன்னு சொன்னா, ஏன்னா நசுக்கப்பட்டது, என்னால வந்து பிச்சை எடுக்கவும் முடியாத கௌரவம் தடுக்கும், என்னால பிச்சையும் போட முடியாது, ஏன்னா எனக்கு கடன் இருக்கு. இந்த பிச்சைக்காரனா இருக்கிற அந்த மிடில் கிளாஸ் இருக்கான் பாருங்க, அவனை உயர்த்துவதற்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்ததுன்னா அதை வேண்டுமானால் மோடிக்கிட்டே இருந்து எதிர்பார்க்கலாம். இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனை ஏத்தி விடுறது, வரியை குறைத்துட்டேங்கிறது, இதெல்லாம் தேவையே இல்லை. நாற்பத்தி எட்டாயிரம் பேரோ ஐம்பதாயிரம் பேரோ தான் இந்தியாவிலேயே ஒரு கோடிக்கு மேல வருமானம் வருதுன்னு காட்டுறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல மட்டுமே ஒன்பது குடும்பம் இருக்குது, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி கையில வச்சுட்டு இருக்குது. அதுல ஒரு நாலஞ்சு பேர் வந்து ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கணக்கில் காட்டப்பட்ட பணம், காட்டாத கதை கதையினுடைய இதுவே வேற. ஆனால் இந்தியா பூராகவே மொத்தம் ஐம்பதாயிரம் பேர் தான் ஒரு கோடிக்கு மேல வருமானம் வருதுன்னு காட்டுறாங்க. இது எங்கேயோ இடிக்குது, இந்த சிஸ்டம் எங்கேயோ தப்பா வருது. முடிந்தால் அதுல கை வச்சு ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு வேணா மோடி கிட்ட சொல்லலாம், நிர்மலா சீதாராமன் மேடம் கிட்ட சொல்லலாம்.
ஆ சார், கடைசியா ஒரு சிறிய கொஸ்டின். இப்ப இப்ப இந்த கடற்கரையோரத்தெல்லாம் அந்த மிஷினரிகள் பண்ணாங்க, இதை பத்தி எல்லாம் சொன்னீங்க இல்லையா? இன்னைக்கு வந்து ஆக்சுவலா குரு பூர்ணிமா, ஆஹ் வேத வியாசருடைய பிறந்த நாள். ஸோ குரு பூர்ணிமா பாத்தீங்கன்னா வேதவியாசர் வந்து மச்சகன்னி அப்படின்ற ஒரு மீனவ குல தாய்க்கு மகனா பிறந்தார். அதனாலதான் இந்த மீனவ குலத்தவர்களை பரத குலத்தவர்னு பாரத தேசத்தை காப்பாத்துனதுனால அங்க இருக்கக்கூடிய பழைய கோவில்கள்லாம் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த கிழக்கு கடற்கரை சாலை பக்கம் பாத்தீங்கன்னா கோயில்கள்லாம் நிறைய இருக்கு. அந்த கோயில் ஊர் கோயிலா வச்சிருக்காங்க. பஞ்சாயத்துலாம் அதுலதான் நடக்குது. நிறைய ஊர் பஞ்சாயத்து அதெல்லாம் நடக்குது. அந்த கோவில்ல ஏதாவது விசேஷம்னா அந்த கோவில் பொறுப்பாளர்கள் வந்து முடிவெடுத்து செய்யறாங்க. ஆனா என்ன விஷயம்னா ஊர் கோவில்ன்றதுனால கோவில் பொறுப்பாளர்கள்ல நிறைய கிறிஸ்டின் முஸ்லீம்லாம் வேற வந்து அதுல ஜாயிண்ட் ஆயிருக்காங்க. இப்ப ஒரு சர்ச்சிலயோ மாஸ்க்லயோ ஒரு இந்து பொறுப்பாளரா இருந்து நம்ம பார்க்கவே முடியாது. ஆனா இந்த மாதிரி கோயில்கள்ல கிறிஸ்டினும் முஸ்லீம் அவங்கெல்லாம் வந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு. இது எந்த மாதிரி ஒரு சூழல் சார் இது?
இல்ல, இது வந்து நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை. அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய இந்த ஐந்தில் ஒருவர் ஒரு ஐந்தில் ஒருவர் இந்தியர் அப்படிங்கிற அந்த விஷயத்த மாத்துவதற்கான எல்லா வேலைகளும் கடந்த நூத்தி எழுபது வருடங்களா நடந்தது. கூட்டு குடும்பத்தை பிரிக்கிறது, இந்த பெண்கள் பெண் அடிமைத்தனம்ங்கிற கதையை பேசி பெண்ணை வெளில வர வச்சு அதற்கு பிறகு அந்த தவறுகளை செய்ய வைக்கிறது, ஆஹ் குறிப்பா இந்த லவ் ஜிஹாத் மாதிரியான விஷயத்துக்குள்ள இறங்குறது, இது எல்லாமே தொடர்ந்து இந்தியா மேல நடந்துட்டு இருக்கிற ஒரு தாக்குதல். அதற்கு ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ற ஒரு விஷயமாக பிஜேபி இருப்பதனால தான் அறுபத்தைந்து சதவீத இந்துக்கள் வந்து பிஜேபிக்கு வாக்களிக்கிறாங்க. ஆஹ் ஒரு தொண்ணூத்தி ஐந்து சதவீத கிறிஸ்துவர்களும் தொண்ணூத்தி நாலு சதவீத கிறிஸ்துவர்களும் எண்பத்தி ஐந்து சதவீத இஸ்லாத்தவர்களும் ஒரு இந்தியர்களாக வாக்களிச்சிட்டு இருக்காங்க. நாடு தப்பிச்சிட்டு இருக்கு. இல்லைன்னா ஒரு லட்சத்துக்கு ஆசைப்பட்டு ராகுல் காந்திக்கு ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா கதை கந்தலா இருக்கும். இந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கா அழகா பண்றாங்க. எல்லையோர மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் அப்படின்னு ஸ்ட்ராட்டஜிக்கா பண்ணிட்டு உள்ளுக்குள்ள நகரத்துக்குள்ள முக்கியமான ஏரியாக்கு பக்கத்துல இப்ப பழவந்தாங்கல் எடுத்துக்கோங்க. பழவந்தாங்கலுக்குள்ள ஒரு காலத்துல வந்து இங்க வந்து யார் இருப்பாங்க இருந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருட வரலாறு பழவந்தாங்கலுக்கு இருக்கு, நங்கநல்லூருக்கு இருக்கு. ஆனால் இன்னைக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மூணாவது வீட்டிலையும் வேற்று மதத்தினவர், இந்தியர்கள் தான் இருக்காங்க, ஆனால் வேற்று மதத்தினவர் இருக்காங்கிறத நம்ம பாக்குறோம். நாம என்ன பண்றோம், என்னோடது ஒரு சின்ன லேண்ட், நான் வந்து அதை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன் அன்னைக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. அதற்கப்புறம் இன்னைக்கு அதை வந்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு நம்மால் கேட்கிறாரு. நான் வந்து ஹிந்துக்கு தான் விற்கணும்னு சொன்னா அவர் ஒரு கோடி ரூபான்னு சொல்றாரு. ஒரு கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா வருது. நான் போய் வெளியில செட்டில் ஆகணும்னு முடிவு பண்றேன், இதை வித்துட்டு போயிடுறேன். ஒரே தண்ணி வேற வருது. ஆனா நான் திமுக ஓட்டு போடுவேன். வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வந்து எல்லாத்தையும் சாவடிச்சிடும். ஆனால் நான் திமுக ஓட்டு போடுவேன். ஆனால் நான் வெளிநாட்டுக்கு போயிடுவேன். இப்படி தன்னுடைய இடத்தை தன்னுடைய மண்ணை விற்கிறதுங்கிற வேலையை அடுத்தது செய்யறாங்க. எல்லையோர மாவட்டங்கள்னு ஒரு பக்கம், கடலோர மாவட்டங்கள்னு ஒரு பக்கம், மத்தியில நிலத்தின் நிலப்பகுதியில இருக்கிறவங்களும் இந்த மாதிரியான தவறுகளை செய்யறாங்க. நான் வந்து வேற்று மதத்திற்கு விற்கக்கூடாது அப்படின்ற அடிப்படையில நான் பேசல. நோக்கம் தவறா இருந்ததுன்னா அதுக்கு நீங்க வந்து அனுசரிச்சு போயிடாதீங்க அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்றேன். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி நீங்க இன்னைக்கு நல்லா இருக்கீங்க, ஒரு கோடி ரூபாய் உங்களுக்கு கம்மியா கிடைக்குது. அதனால என்ன ஆயிடும்? நீங்க போய் படுக்க போற ஆறு அடியில கீழே மெத்த போட்டு படுக்க வைக்க போறாங்களா? இல்ல. உன் புள்ளையோ உன் பொண்ணோ ஒழுக்கமா கல்யாணம் பண்ணிட்டு மூணு தலைமுறைக்கான சிரார்த்தங்களை ஒரு ஒரு மாதமும் மாத இதுவும் செஞ்சாதான் உனக்கு வந்து மோட்சமே கிடைக்கும், இல்லைன்னா உனக்கு கிடைக்க போறது இல்லை. ஆக நீ இந்த மாதிரியான விஷயத்துல ஜாகிரதையாரு. ஒவ்வொரு இந்தியருக்கும் சொல்றேன், இதுல முதலியார், நாடார், இஸ்லாத்தவர்கள், கிறிஸ்துவர்கள் எல்லாருக்கும் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, கொஞ்சம் இந்தியர்கள் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட செயல்படுங்க. இல்லைன்னா இந்த மூணும் தன்னுடைய வேலையை ஒழுங்கா செய்துட்டு இருக்கு. எல்லையோரம் இந்த மனுஷன் தெளிவா செஞ்சுட்டு இருக்கு. எங்கெல்லாம் கனிம வளம் இருக்கோ அங்க மாற்றுறது யாருன்னு பாருங்க. கனிம வளம் விஷயத்துல மாற்றுறது யாருன்னு பாருங்க. ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா, அப்ப கூடங்குளம் மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா, இல்ல ஸ்டெர்லைட் மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா அதை எதிர்ப்பது யாருன்னு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சமிஞ்சையை கொடுக்க வேண்டும். கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க, நம்பர் ஒன். ரெண்டாவது, பிஜேபி காரியகர்த்தாக்களை பொறுத்த வரைக்கும் அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்தந்த கோவில்களை, அது எல்லையோர கோவில்களா இருக்கட்டும், அல்லது குலசாமி கோயில்களாக இருக்கட்டும், அல்லது ஐயனார் கோவிலா இருக்கட்டும், எது எல்லாம் பக்தியை பரப்புகின்ற ஒரு விஷயமா இருக்கோ அங்க நாம தொடர்ந்து வேலை செய்தால்தான் அதை உயர்த்த முடியும். எல்லாரும் திருப்பதிக்கு போய் மொட்டை அடிச்சுட்டு வந்து பிரயோஜனம் இல்லை, அல்லது பழனியை போய் பார்த்துட்டு வந்தா பிரயோஜனம் இல்லை. ஏன்னா சுகிசிவம் மாதிரியான அற்புதமான அறிவாளிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, பழனியில இருக்கிறது முருகரே இல்லைன்னெல்லாம் வளருவாங்க. இவங்க சொல்றதெல்லாம் சரித்திரத்துல வந்து உட்கார்ந்துரும். கூகுள்ல என்ன ஆயிடும்னா, நீங்கள் பழனி முருகர்னு தேட போனீங்கன்னா சுகிசிவம் ஐயா வந்து வளர்றது அதுல முன்னாடி வந்து நிற்கும். ஏன்னா போர்ட்டால் உங்களுக்கு கொண்டு வந்து விட்டுரும். சோ படிக்கிறவன் ரெண்டுத்தையும் படிப்பான். இந்த மாதிரியான கற்பழிப்புகள், ஒரு கலாச்சாரத்தை பாரம்பரியத்தை அழிக்கின்ற அந்த வேலையை செய்யக்கூடிய காமாந்தகர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. நாம கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். இதை பிஜேபி வந்து உன்னிப்பாக கவனிக்குது அப்படின்னு நான் உண்மையிலே நம்புறேன். அதிமுக ஓரளவுக்கு இதில் ஜாகிரதையாக இருந்தாலும் அதுவும் வாக்கு வங்கி அரசியலுக்குள்ள போய் மாட்டிக்கிறதுனால சனாதனத்தை எதிர்ப்பேன்னு ஒருத்தர் சொன்னா கூட வாயை பொத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. சோ அதனாலதான் இவங்களை எல்லாம் புறந்தள்ளி விட்டு இன்னும் பிஜேபியை கொண்டு வர வேண்டும். கொண்டு வரலன்னா இந்தியர்கள் இந்தியர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைந்துடும்.
கண்டிப்பா சார். அ ரொம்ப சந்தோஷம். நிறைய கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. பி குரூஸ் நிறுவனத்தின் சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் சார்.
Thank you. வணக்கம், நன்றி.